16 நோட்டு புத்தகங்களின் அடக்க விலை 12 நோட்டு புத்தகங்களின் விற்பனை விலைக்கு சமம் எனில் இதன் லாப சதவிகிதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நோட்டு புத்தகத்தோட அடக்க விலை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிடுவோம். ஏன்னா நமக்கு வந்து 16 12ன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு அப்போ ஒரு நோட்டு புத்தகத்தோட விலையே தெரியாது, அதனால் தெரியாததை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிடுவோம். ஒரு நோட்டோட விலை எக்ஸ்னா அப்போ கணக்கில் சொல்லியிருக்கிற 16 நோட்டோட அடக்க விலை எவ்வளோ இருக்கும்? 16 எக்ஸாக இருக்குமா? அதாவது இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு நோட்டோட விலை 10 ரூபா. அப்போ 4 நோட்டோட விலைனா நம்ம என்ன பண்ணுவோம்? 4ஐயும் 10ஐயும் பெருக்கி 40 ரூபான்னு சொல்லுவோமா? அதே மாதிரி தான் ஒரு நோட்டோட விலை எக்ஸ்னா 16 நோட்டோட விலை 16ஐயும் எக்ஸையும் பெருக்கி 16 எக்ஸ்ன்னு போட்டுருவோம். நமக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? 12 நோட்டு புத்தகங்களோட விற்பனை விலைக்கு சமம்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து விற்பனை விலையை அப்புறம் பார்த்துக்குருவோம். அப்போ 12 நோட்டோட அடக்க விலை என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். நமக்கு வந்து கணக்கில் விற்பனை விலையை தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அடக்க விலையை வச்சு இப்போ கொண்டு வருவோம். 16 நோட்டோட அடக்க விலை 16 எக்ஸ்னா அப்போ 12 நோட்டோட அடக்க விலை எவ்வளோ இருக்கும் நமக்கு? அதே 12 எக்ஸ்னு இருக்குமா? ஓகே, இது வரைக்கும் இப்போ எழுதியாச்சு. நெக்ஸ்ட்டு கணக்குப்படி வருவோம். கணக்கில் என்ன சொல்லியிருக்காங்க? கணக்கின்படி 16 நோட்டின் அடக்க விலை எதுக்கு சமமாக இருக்கான்? 12 நோட்டின் விற்ற விலைக்கு சமமாக இருக்குது. இது வந்து நமக்கு கணக்கில் சொல்லியிருக்கிறபடி எழுதியிருக்கோம். இப்போ 16 நோட்டின் அடக்க விலை எவ்வளோ நமக்கு வந்திருக்கு? 16 எக்ஸ்ன்னு வந்திருக்கா? சீக்வல் டு நமக்கு 12 நோட்டோட விற்ற விலைக்கு சமம் தானே? அப்போ 12 நோட்டின் விற்ற விலைக்கு சமம். இப்போ இதை வந்து ஒன்றாவது சமன்பாடுன்னு எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் இதையும் எடுத்துக்கோங்க. சாரி, இல்லைன்னா இதை கூட 1ன்னு எடுத்துக்கோங்க, இதை கூட 2ன்னு எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் பாருங்கள். 12 நோட்டோட அடக்க விலை 12 எக்ஸ், 12 நோட்டோட விற்ற விலை 16 எக்ஸு. அடக்க விலை விற்ற விலை, அடக்க விலை வந்து நமக்கு எப்படி இருக்குது? கம்மியாக இருக்குது. விற்ற விலை அதிகமாக இருக்குது. அப்போ விற்ற விலை நம்ம வந்து அதிகமான விலைக்கு விற்றுருக்கோம். அப்போ நமக்கு இதில் லாபம் தானே? லாப சதவிகிதம் தான் கணக்கில் கேட்டிருக்காங்க. லாப சதவிகிதம் எப்படி கண்டுபிடிக்கிறது? அடக்க விலை, அடக்க விலை எவ்வளோ? 12 எக்ஸ். அடக்க விலையில் நமக்கு லாபம் எவ்வளோ வந்துச்சுன்னு பார்க்கணும். லாபம் எப்படி கண்டுபிடிக்கிறது? நமக்கு விற்ற விலை தானே அதிகமாக இருக்குது. அப்போ அதிகமானது 16 எக்ஸ்லேருந்து 12 எக்ஸை கழிக்கணும். அதாவது நமக்கு ஒரிஜினல் ரேட்டு எவ்வளவோ அதுலேருந்து நம்ம எவ்வளோ விற்றுருக்கோம் அப்படிங்கிறத கழிச்சா நமக்கு அதுக்கு இடையில எவ்வளோ லாபம் வந்திருக்குன்னு தெரிஞ்சிருமா? அப்போ 4 எக்ஸ். ஓகேவா? 12 எக்ஸில் எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு நமக்கு? 4 எக்ஸ் லாபம் கிடச்சிருக்கு. லாப சதவீதம் கேட்டிருக்காங்க. சதவீதம்னால நம்ம என்ன பண்ணுவோம்? 100ஆல் பெருக்குவோமா? இப்போ இதை கேன்சல் பண்ணால் எக்ஸுக்கு எக்ஸு கேன்சல் ஆயிரும். இப்போ 4ஆல் அடிக்கலாமா? அது ரெண்டையும் 1 நாங்க 4, 3 நாங்க 12. இப்போ 100 வகுத்தல் 3ன்னு இருக்குது. 100 3ஆல் வகுத்தா என்ன வரும்?
இப்போ 10 எடுத்துக்கோங்க. 10ல் எத்தனை 3 இருக்குது? 3 3 இருக்கா? மும்மூணா 9. இப்போ 10ஐயும் 9ஐயும் மைனஸ் பண்ணால் என்ன வரும்? 1 வரும். இந்த 0 அப்படியே கீழே இறங்கிரும். 10 அதே மாதிரி தான். 10ல் எத்தனை 3 இருக்குது? 3 3 இருக்கா? மும்மூணா 9. 10லேருந்து 9 மைனஸ் பண்ணால் என்ன வரும்? 1 வந்துடும். அப்போ இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம கலப்பு பின்னத்தில் எழுதலாமா? இங்கே வந்து பை 3 தானே இருக்குது. அதனால் அந்த பை 3 நம்ம அப்படியே போட்டுருவோம். மேலே உள்ள 33 சைடில் வந்துடும், கீழே உள்ள 1 அப்படியே மேலே போயிடும். அப்போ 33 1/3%. இவ்வளோ தான் லாபம்.